லட்சியமில்லாதவன் இருட்டான பாதையில் தடுமாறி சென்று கொண்டிருப்பான். எனவே ஒரு லட்சியத்தை நோக்கி முன்னேறுங்கள். கஷ்டத்தை நீ நன்கு கவனித்து பார், அதில் துணிச்சல் தென்படும். புரிந்து கொண்டால் துணிச்சல் என்பது நீ அணியும் ஆடையாக உன்னையே அலங்கரிக்கும். உண்மைக்காக எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்காதே. தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று நற்குணங்களுடன் அன்பும் சேர்ந்து விட்டால் உலகமே சொர்க்கமாகிவிடும். யார் உங்களுக்கு உதவுகிறார்களோ அவர்களை மறந்து விடாதீர்கள். யார் உங்களை நேசிக்கிறார்களோ அவர்களை வெறுத்து விடாதீர்கள். யார் உங்களை நம்புகிறார்களோ அவர்களை ஒருபோதும் ஏமாற்றி விடாதீர்கள். பின்னோக்கி பார்க்காதே, எப்போதும் முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகிறாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. எதையும் உங்களால் சாதிக்க முடியும் என்று நம்புங்கள். இறைவன் நமது பக்கம் இருக்கிறார் என்பது அறிந்து கொள்ளுங்கள். இறைவன் தனக்கு பிடித்தவர்களுக்கே அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளை ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசீலிக்க விரும்புகிறார். உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளன. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. கோபத்தில் ஒருவரை ஒரு அடி அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாய் இருப்பது கடினமான செயல். இந்த கடினமான செயலைத்தான் நீ பழகிக்கொள்ள வேண்டும். ஒருத்தன் பொய் சொல்கிறான் என்று தெரிந்த பின்னும் அவனிடம் ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்பது முட்டாள்தனம். ஏனெனில் அவன் அதற்கும் பொய்தான் சொல்வான். நமக்கு பிடிச்சவங்க கிட்ட நாம உண்மையா இருக்கணும் என்பதில் ஜெயித்து விடுகிறோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போதுதான் தோற்று விடுகிறோம். பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். உங்களை நேசிப்பவர்களிடம் பொய் சொல்லும் போது அதை அவர்கள் நம்பிவிடும் முட்டாள்கள் என நினைக்காதீர்கள். உங்களை காயப்படுத்தக் கூடாது என்பதற்காக தங்களது உணர்ச்சிகளை மறைத்துக் கொள்கிறார்கள். யாரையும் நம்பி எதிலும் இறங்கிவிடாதீர்கள். தொடக்கத்தில் நான் இருக்கேன் என்பார்கள், முடிவில் நான் அப்போவே சொன்னேன் என்பார்கள். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. தேவையில்லாதவர்களிடமும் தகுதியில்லாதவர்களிடமும் நாம் யார் என்பதை நிரூபிக்காமல் இருப்பதே சிறந்த புத்திசாலித்தனம். வாழ்க்கையில் தேவையை குறைத்து கொண்டு சமாளித்தால் நீங்கள் புத்திசாலி. தேவையை அதிகரித்து கொண்டு சமாளிக்க முடிந்தால் நீங்கள் திறமைசாலி. எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் போய் முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் நமக்கு வாழ்க்கையின் பல பாடங்களை கற்றுத்தருகின்றன. இறப்பதற்கு விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொள்கிறான். வாழ்வதற்கு மருந்து குடிப்பவன் இறந்து போகிறான். எதுவுமே நம்ம கையில் இல்லை, நம்பிக்கையில்தான் உள்ளது. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். வாழ்க்கையில் யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். உலகத்தையே மூழ்கடிக்கும் கடல் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்க முடிவதில்லை. ஆண்டவன் தர நினைக்கும் போது யாரும் அதை தடுக்க முடியாது. அதே நேரம் ஆண்டவன் அதை பறிக்கும் போது யாராலும் அதை தடுக்க முடியாது. தேவைகளுக்கான தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். தெளிவும் நம்பிக்கையும் இருந்தால் போதும். உறவுன்னு சொல்லிக்க 1000 பேர் இருக்கலாம். ஆனால் உணர்வை புரிந்து கொள்ள ஒருத்தராவது இருக்கணும். அப்போதுதான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். நம்பிக்கையற்றவன் ஒருபோதும் வெற்றி பெறுவதில்லை. ஆய்வு செய்யப்படாத சந்தேகமும் பயமும் நம்பிக்கையின்மையை உருவாக்குகின்றன. போட்டியும் பொறாமையும் பொன் சிரிப்பும் நிறைந்த இந்த உலகத்தில் நமது பாதையில் நாம் நேராக நடந்து செல்ல நமக்கு துணையாக இருக்கக்கூடியது கல்வி மட்டுமே. வாழ்க்கை வரவுக்கு அடங்கிய செலவு செய்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். இருவரும் ஒருவருக்கொருவர் தாழ்ந்தவரா உயர்ந்தவரா அல்ல, சரிநிகர் சமமாக இருந்து இன்ப வாழ்வு வாழ வேண்டும். வாழ்வு தங்களுக்கு மட்டும் என்று கருதாமல் மக்களுக்காகவும், தங்களுக்கு மட்டும் என்று கருதாமல் மக்களுக்காகவும், நமது வாழ்வு தொண்டுக்கும் என்று கருத வேண்டும். சுபபோகத்தினால் இன்பம் காணுவதில் பெருமையில்லை. தொண்டு காரணமாக இன்பம் காண்பதே சிறந்த இன்பமாகும். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. பச்சோந்தி தன் உணவுக்காக மட்டுமே நிறமாறும். ஆனால் மனித இனம் அப்படி அல்ல. எதற்காகவும் எப்போது வேண்டுமானாலும் தனது குணத்தை மாற்றிக்கொள்ளும். கவனமாக வாழ வேண்டியது பச்சோந்தியிடம் அல்ல, மனிதர்களிடம்தான். விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது வெற்றிக்கு தயார் செய்யும். முயற்சி திருவினையாக்கும்.